அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோயில் திருச்சியில் புகழ்பெற்ற கோயிலாக விளங்கக்கூடியதும் மற்றும் ஐம்பூத ஸ்தலங்களில் நீரை குறிக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயிலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்துக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்சியிலேருந்து திருவானைக்காவல் அப்படின்ற ஒரு இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுக்கு பேருந்து வசதிகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு முன்பே இந்த கோயில் இருக்கிறதால பேருந்து வசதிகள் அதிகமாகவே இருக்குது இந்த கோயிலுக்கு. நீங்கள் திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு வந்தீங்கன்னா அதிகப்படியான பேருந்துகளை நம்மளால் காண முடியும். பல பேருந்துகள் இந்த கோயிலை கடந்து தான் போகிறதையும் நம்மளால் பார்க்க முடியும். அதனால் போக்குவரத்துக்கு எந்தவித இடையூறுமே இருக்காது. நீங்கள் வந்தீங்கன்னா பொது பேருந்துலேயே நம்ம இந்த கோயிலை அடைஞ்சிடலாம். இந்த கோயில் ஐம்பூத ஸ்தலங்களில் நீரை குறிக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே ஜலத்தால், அதாவது காவேரி நீரால் லிங்கத்தை வச்சு பார்வதி தேவி வழிபட்டதாக சொல்லப்படுகிற வரலாறு இருக்குது. அதை தான் இப்போ நம்ம ஓவியத்தில் பார்க்குறோம்.
அந்த சிற்பத்தில் இப்போ நம்ம பார்த்ததே அந்த சம்பவத்தை குறிக்கக்கூடிய ஒரு சிற்பந்தான் நம்ம கொடிமரத்துக்கிட்ட அதை வச்சுருக்காங்க. நம்ம கொடிமரத்தை கடந்து உள்ளே போனால் நம்ம மூலவரான ஜம்புகேஸ்வரரையும் பார்க்கலாம். இந்த கோயில் மற்ற கோயில்களோட மிக மிக வித்தியாசமாகவே இருந்தது. இந்த கோயிலுக்குள்ளே நேராக நம்ம மூலவரை பார்க்க முடியாது. நவதுவாரங்கள் அப்படின்ற ஒம்பது துவாரங்கள் வழியாக பார்க்குற மாதிரி இருக்கும். அல்லது ரைட் சைடில் இறங்கி கொஞ்சம் படி கீழே இறங்கி தான் நம்ம இங்கே இருக்கக்கூடிய மூலவரையை நம்ம தரிசிக்க முடியும். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பாகவும் சொல்லப்படுது. அந்த கோயில் பின்பு அந்த மூலவருக்கு பின்பாகவே ஒரு மரம் இருப்பதையும் பார்க்க முடியும். நீங்கள் அந்த சிற்பத்தை திரும்ப பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரு மரம் இருக்கும், அதுக்கு முன்பாக சிவன் இருப்பார் லிங்க வடிவில். ஒரு முனிவர் இருப்பார். அவர் சிவர் பக்தராக இருந்தவராம். அவருக்கு நாவல் பழத்தை சிவன் கொடுத்ததாகவும் அவர் கொட்டையோட முழுங்கினதால மரம் அவர் தலையை வெடித்து மரம் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதை குறிக்கும் நிலமாக தான் அந்த இடம் அப்படி இருப்பதாகவும் சொல்லப்படுது. நீங்கள் கோயிலே வந்து கொஞ்சம் கீழே இறங்கி தான் நம்ம மூலவரே பார்க்க முடியும். ஏன்னா வேருக்கு பக்கத்தில் தான் அந்த லிங்க வழிபாடு இரு நமக்கு மூலவராக இங்கே ஜம்புகேஸ்வரர் நமக்கு காட்சியளிக்கிறாரு. பக்கத்துலேயே அம்மை நிற்பாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூலோகத்தில் நம்ம அம்மை பிறந்து காவேரி நதியில் இருக்கக்கூடிய ஜலத்தை கொண்டு லிங்க வடிவில் அமைச்சு இறைவனை வழிபட்டதால தான் இந்த இடத்துக்கு நீர், பஞ்சபூத ஸ்தலங்களான நீரில் இந்த கோயில் பேர்பட்டதாகவும், பஞ்சபூத ஸ்தலங்களில் நீருக்கான கோயிலாக இந்த இடம் அமைஞ்சதுக்கும் பெயர் காரணம் இதுதான் சொல்லப்படுது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் ரொம்ப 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 அழகான சிற்பங்கள். நீங்கள் நிச்சயமாக போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய சிற்பங்களை தயவுசெய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாகவும் மெஸ்மரைசிங்காகவே இருக்கும். சில ரொம்ப ரொம்ப சில சிற்பங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்தது. அதுவும் நம்ம அந்த சிற்பங்கள் சொன்னோம்ல, அந்த யானை, சிலந்தி, இதையெல்லாம் வந்து ஒரு இந்த கோயிலோட மிக தொடர்புடைய வரலாற்று தொடர்புடைய சிற்பங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான சிற்பங்கள். கொடிமரத்தை கடந்து தான் போனால் அந்த கொடிமரத்தை கடந்து ரைட் சைடில் வந்தால் அகிலத்தை காக்கக்கூடிய அகிலாம்பிகை இங்கே நமக்கு காட்சியளிக்கிறாங்க. இங்கே வந்து சிவனுக்கும் நம்ம அகிலாம்பிகை, இங்கே ஜம்புகேஸ்வருக்கு அகிலாம்பிகை திருக்கல்யாணம் நடக்கவே நடக்காது. ஏன்னா இங்கே வந்து அகிலாம்பிகை வந்து சீடையாக தான் நம்மளுக்கு, அதாவது குரு ஸ்தானத்துலேயும் இவங்க சீடன் ஸ்தானத்துலேயும் தான் இங்கே இருக்கிறதால இங்கே திருக்கல்யாண வைபவம் கிடையாது.
அகிலாம்பிகை சன்னதியில் வந்து அம்மை மட்டும் அம்மை வந்து நமக்கு காட்சியளிக்கிறாங்க. அந்த அம்மை வந்து உச்சிக்கால பூஜை வந்து அம்மையாகவே வந்து உச்சிக்கால பூஜை ஜம்புகேஸ்வரருக்கு செய்கிறதா ஒரு ஐதீகம். அதன்படியே இன்றைக்கும் அங்கே வர உச்சிக்காலம் செய்யக்கூடிய ஐயர் வந்து பட்டு புடவையும் கிரீடம் இது போன்ற அமைஞ்சு தான் அணிந்து வந்து தான் உச்சிக்கால பூஜை செய்வதை இன்றைக்கும் நம்ம இந்த கோயிலில் பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப வரலாற்றோட அதுவும் மிக ஐம்பூத ஸ்தலங்களில் நீரை குடிக்கக்கூடிய ஒரு கோயில் இந்த திருச்சி திருவானைக்காவலோட ஜம்புகேஸ்வரர் கோயில். கைலாயத்தில் சிவனுக்கு உதவியாக இருந்த இரண்டு சிவபக்தர்கள் வந்து சிலந்தியாகவும் யானையாகவுமே இங்கே வந்து வழிபட்டது. அதுதான் அந்த சிற்பத்தில் பார்த்துருப்போம். ஒரு நாவல் மரம், மரத்துக்கு கீழே ஒரு முனிவர், மூலவரான ஜம்புகேஸ்வரர், பக்கத்தில் அம்மை, இந்த பக்கம் யானையும் சிலந்தியும் வழிபடுற போல இருக்கும். அதுதான் இந்த கோயிலோட தல புராணத்தை விளக்கக்கூடிய மிக முக்கியமான சிற்பம். அதுதான் அந்த கோயிலோட அப்பயே சொன்னோம், அந்த ஆலயத்தை குறிக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான சிற்பம் அப்படின்னு சொல்லும். அந்த சிற்பத்தை குறித்து தான் இந்த கோயிலுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு பேரும். நீரால் செய்யப்பட்ட, காவேரி நீரால் செய்யப்பட்ட லிங்கத்தை நமக்கு கொடுத்த அம்மையால் தான் இது பஞ்சபூத ஸ்தலங்களில் நீரை குறிக்கக்கூடிய கோயிலாகவும் விளங்குது. இப்படிப்பட்ட பல சிறப்புகளை உள்ளடக்கிய இந்த கோயில் நீங்கள் திருச்சி பக்கம் போனால் நிச்சயமாக விசிட் பண்ண வேண்டிய கோயில். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.